நம்ம கார்த்திக் இந்த அஞ்சலியை போட்டு புரட்டி எடுத்துட்டு இருக்காங்க. நீ எல்லாம் எதுக்காக உயிரோடு இருக்க, இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா என்ன குழந்தை பெத்துக்க போறேன் குழந்தை பெத்துக்க போறேன், அது மட்டும் இல்லாம ரெட்டை குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உண்டாயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நீ என்னை எவ்வளவு ஏமாத்தின, உன்னால குழந்தைய பெத்துக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு முதல்லயே, அதாவது நீ ஆரம்பத்திலேயே தெரியும் போதே விஷயத்த சொல்லியிருந்த அப்படின்னா நான் நார்மலா எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருப்பேன், நீ சொன்னது எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்டு உன்னை வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கிட்டு நான் வாழ்ந்துட்டு இருந்திருப்பேன். ஆனா நீ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க, இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மனசுக்குள்ள ரெண்ட குழந்தை வந்து பிறக்க போகுது, அது பொண்ணா பையனா இல்ல ஒரு பொண்ணு ஒரு பையன் பிறக்குமா இல்ல என்னதான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்வத்தோட வந்து காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்படி ஒரு செய்தியை கேட்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் இருந்துட்டு கதறி அழுறது மட்டும் இல்லாம அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொழந்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு ஆஹ் அஞ்சலியோட உண்மை வந்து தெரிய வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கான்ஃபிடென்ட்டா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலிக்கு என்னாச்சோ, அஞ்சலியோட வயித்துல இருக்க குழந்தைக்கு என்னாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதறிட்டு இருக்காங்க. வெளியே வந்த டாக்டர் இருந்துட்டு ஆஹ் என்ன எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கூட்டிட்டு வந்தீங்க, அவ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிரெக்னெண்டா இருக்கா அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னீங்க, என் பொண்டாட்டியை காப்பாத்தீங்கன்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்க, நீங்க எந்த டாக்டர் கிட்ட செக்அப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நம்ம இலக்கியாவும் இருந்துட்டு அதே மாதிரி கார்த்திக் ரெண்டு பேருமே இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க மாலினி டாக்டர் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா செக்அப் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இருக்கவே முடியாது, அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உன் பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மாலினி டாக்டரை விலைக்கு வாங்கியிருக்காங்க, அது மட்டும் இல்லாம அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய ஆபத்தே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. கார்த்திக்கு முதல்ல ஒண்ணுமே புரியல. கடைசியில இந்த அஞ்சலியால இப்போ இல்ல எப்பவுமே பிரெக்னென்ட் ஆகவே முடியாது, உங்களை எதுக்காக ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியல. அதாவது கட்டின புருஷனுக்கு அதாவது குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா உண்டாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்ட்டு எனக்கு நல்லாவே வந்து தெரியும். இதுக்கு நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா இவ வந்து எதுக்காக இப்படி வந்து பண்ணான்னு சொல்லிட்டு வந்து தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போதுதான் கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலியை வந்து அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டுறாங்க. எதுக்காக இந்த மாதிரி பண்ண அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு அடுத்ததான் அடுத்ததான் நம்ம இலக்கியா இருந்துகிட்டு கார்த்திக் எனக்கு ஏற்கனவே இந்த விஷயம்லாம் தெரியும், ஆனா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிரெக்னென்ட் ஆகவே முடியாது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வந்து தெரியாது. ஆரம்பத்துல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை வந்து பிரெக்னெண்டா இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு நிறைய டவுட் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துச்சு. இதுக்கு நடுவுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. உனக்கு எப்படியாச்சும் இந்த விஷயத்த ஆதாரத்தோட வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து உண்மையை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் நம்ம இலக்கியா அதாவது நம்ம கார்த்திக் பயங்கர அதிர்ச்சி. அதே மாதிரி இன்னொரு ஒரு உண்மையை சொல்றாங்க. இப்போ இவ டேப்லெட் சாப்பிட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தல, உண்மையிலேயே அவ வந்து பார்த்தீங்கன்னா டேப்லெட்டும் சாப்பிடல ஒன்னும் சாப்பிடல, உன்னை ஏமாத்திட்டா. அவ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேப்லெட் எல்லாத்தையுமே வீட்டுல அதாவது உங்களோட ரூம்லயே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கா, அதை நீங்களே போய் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கார்த்திக் கிட்ட வந்து சொல்றாங்க. இப்போ இந்த அஞ்சலியோட ரகசியங்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சு போச்சு. அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு விரட்டுறது மட்டும்தான் ஒரே வேலை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்துட்டு அடிச்சு விரட்டுறாங்க. இனிமே என் கண்ணு முன்னாடியே நிக்காத, இந்த பக்கம் வந்துரு இருந்துட்டு போற அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து வந்து போக சொல்றாங்க. இனிமே உனக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவுக்கும் இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இத்தனை நாளா இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆட்டம் வந்து போட்டுட்டு இருந்தா இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.